இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிவுகள் திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணிக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. இதனை திமுக என்னவாக பார்க்கிறது என்பது குறித்த பல்வேறு விஷயங்கள், பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காக Tamil Nadu வீட்டு வசதித்துறை அமைச்சரும் ஈரோடு கிழக்கு தேர்தல் பொறுப்பாளருமான திரு முத்துசாமி நம்மோடு நேரலையில் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் இது எதற்கான வெற்றியாக பார்க்கப்படுகிறது? திமுகவுடைய இந்த இருபது மாத கால ஆட்சிக்கு கிடைத்த நற்சான்று என்ற அந்த ஒற்றை விஷயமாக மட்டும் பார்க்கிறதா, அல்லது இது ஒரு பரிதாப வாக்குகளாக இது கிடைத்திருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா, அல்லது கூடுதலாக செலுத்தப்பட்ட கவனத்தின் பலனாக கிடைத்த வாக்குகள் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
வணக்கங்க. இதில் முக்கியமாக எடுத்துக்கணுன்னாக்க, ஒரு இடைத்தேர்தலில் அரசாங்கம் எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு கடந்த காலங்களில் அப்படிங்கிறது தான் வந்து பொதுமக்கள் பார்ப்பதை நாங்கள் வந்து நடைமுறையில் பார்த்துருக்கோம். நிறைய இடைத்தேர்தல் நாங்கள் போயிருக்கோம். அந்த இடைத்தேர்தலில் அரசாங்கத்துடைய நடவடிக்கை எப்படி இருக்குது, முதலமைச்சர் எப்படி அணுகிறாரு, அவர் அமைச்சர்களை எப்படி வழிநடத்தி கொண்டு போகிறாரு, இதையெல்லாம் மக்கள் வந்து மிக கவனமாக அவர்கள் கவனிப்பதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஈரோட்டிலும் அதே தான் நடந்தது. என்னென்ன பணிகள் செய்திருக்கிறோம் என்பதை நாங்கள் சொல்றதுக்கு முன்னாடி அந்த பொதுமக்கள் அதை தெரிவிக்கிற அளவிற்கு சூழ்நிலைகள் இருந்தது. அது மட்டும் இல்லை, அவங்க சில கோரிக்கைகளையும் வைத்தார்கள். நாம் வந்து எங்களை பாராட்டிட்டு விட்டுட்டாங்க அப்படின்னு நாங்கள் சொல்லலை, சில கோரிக்கைகளையும் வைத்தார்கள். அந்த கோரிக்கையை வைக்கும் பொழுது அவர்கள் தெரிவித்தது, இதையெல்லாம் முதலமைச்சர் செஞ்சிருக்காரு, கண்டிப்பாக இதையும் செய்வாருங்கிற நம்பிக்கையில தான் உங்களிடத்தில் இந்த கோரிக்கையை வைக்கிறோம் என்று சொன்னார்கள். பெண்கள் பேசுகிற பொழுது அவங்க நிறைய சொன்னாங்க. அதாவது அந்த பஸ் அவங்களுக்கு வந்து இலவசமாக பயணம் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பை மனு முதலமைச்சர் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்தது அவங்க வந்து பெரிய அளவில் அது வந்து பெண்கள்கிட்ட ரீச் ஆயிருக்கு. அது வந்து பெண்களுக்கு தான் ரீச் ஆயிருக்கு அப்படின்னாக்க அந்த குடும்பத்தில் இருக்கிற ஆண்களும் அந்த குடும்பத்திற்கு மொத்தமாக ஒரு தொகை அவர்களுக்கு மிச்சமாகிறது என்பதிலே அந்த ஆண்களுக்கும் அதிலே ஒரு வரவேற்பை அவர்கள் காட்டினார்கள். அது மட்டுமல்ல, நிறைய மற்ற மல திட்ட திட்டங்கள் இப்போ வந்து இல்லம் தேடி கல்வி, அதே போல மருத்துவத்திலே பல திட்டங்களை புதிதாக கொண்டு வந்திருக்கிறார்கள். குறிப்பாக விபத்திலே அடிபட்டவர்களுக்கு ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு எந்த மருத்துவமனையாக இருந்தாலும் அவர்களுக்கு எதையும் கேட்காமல் அவங்களுக்கு சிகிச்சை கொடுக்க வேண்டும், அதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும் என்று அறிவித்தது மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது. காரணம், வெளியில எங்கேயாச்சும் அந்த ஊர்லனாக்க நாலு பேர் பாதுகாப்புக்கு வந்துருவாங்க, வெளியூர்ல போய் அடிபட்டு போடுறது அந்த மாதிரி நேரத்தில். அதனால தான் அவர் சொன்னார், வெளி மாநிலங்கள்ல இருந்து வந்தா கூட அவர்களுக்கு அந்த சிகிச்சை கொடுப்பதை ஒரு கட்டாயமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். இப்படி பல திட்டங்களை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அது மட்டும் அல்ல, தேர்தல் நேரத்தில் அறிவித்ததை இப்போ எதிர்கட்சிகள் அவங்க அதான் சொல்லுவாங்க, எதிர்கட்சிகள் பாராட்டணும்னு நாங்கள் எதிர்பார்க்க முடியாது.
தேர்தல் நேரத்தில் அவர் அறிவித்த அத்துணை திட்டங்கள், அதுக்கு பின்னாடி ஒவ்வொரு நேரத்திலேயும் நிகழ்ச்சிகளிலோ அல்லது சட்டமன்றத்திலோ முதல்வரே அறிவித்தது, அமைச்சர்களை அறிவிக்க வைத்தது. எனவே இந்த திட்டங்களை எல்லாம் பெரும்பகுதியான திட்டங்கள் துவங்கப்பட்டு பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. பல திட்டங்கள் முடிக்கப்பட்டிருக்கிறது. இன்னொன்று, எதிர்கட்சிகள் சொன்ன ஒரு ஒரே ஒரு குற்றச்சாட்டு என்று சொன்னால், உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் என்று சொன்னீர்கள், அது கொடுக்கப்படவில்லை என்று சொன்னார்கள். அதற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சொன்ன பதில், தேர்தலுக்கு முன்னாலேயே அரசாங்கத்துடைய நிதி நிலைமை நிச்சயமாக எல்லோருக்கும் தெரியும், அதன் காரணமாக சில திட்டங்களை நாங்கள் செய்வதிலே காலதாமதம் ஏற்படுகிறது. ஆனால் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அனுமதி காலம் ஐந்தாண்டு காலம். இந்த ஐந்தாண்டு காலத்திற்குள்ளே இதையெல்லாம் செய்கிறோம் என்று தான் நாங்களும் வாக்குறுதியை கொடுத்திருக்கிறோம். ஆனாலும் கூட இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை என்பதை கண்டிப்பாக மிக விரைவாக நாங்கள் கொடுப்போம். சட்டமன்றத்திலே அதற்கான தேதி அறிவிக்கப்படும் என்பதையும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
சரி, நீங்க உங்களோட இந்த இந்த மாதிரியான சில வாக்குறுதிகள் சில வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமல் இருப்பதன் காரணமாகத்தான் உங்களுடைய இலக்காக நீங்கள் நிர்ணயித்ததை எட்ட முடியவில்லையா?
இதெல்லாம் பொதுமக்களிடத்தில், குறிப்பாக தாய்மார்களிடத்திலே மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு.
இப்போ இதே நிகழ்ச்சியில நீங்க முன்பு பேட்டியளித்த போது தெரிவித்தீர்கள், வெற்றி என்பது மட்டும் இலக்கல்ல, எண்பது சதவீத வாக்குகளை பெற வேண்டும் என்பது, அறுபத்தி நான்கு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறீர்கள். இந்த இலக்கு எட்ட முடியாமல் போனதற்கான காரணமாக என்னென்ன விஷயங்களை நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, நாங்கள் வந்து எண்பது சதவீதம் போலிங் எதிர்பார்த்தோம். ஆனால் அதற்கு காரணம் அங்கே ஏறத்தாழ ஒரு இருபத்தையாயிரம் வாக்குகளுக்கு மேலே வெளியிலே போனது நீக்கப்படாமல் இருந்த காரணத்தால் அந்த வாக்கு சதவீதம் எழுபத்தி ஐந்தோடு நின்றிருக்கிறது. அது மட்டுமல்ல, பெரும்பகுதியாக எங்களுடைய தலைவர்கள் சொல்லுகிற பொழுது சொன்னது, நாங்கள் ஒரு ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறுவோம் என்று தான் சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு அது அறுபத்தி ஐயாயிரத்திற்கு மேலே போயிருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது நிச்சயமாக வெளியிலே சாதாரணமாக பேசப்பட்டது நாங்கள் சொன்னதை விட அதிகமான அளவிலே தான் மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். எனவே அந்த வகையிலே நாங்கள் கூடுதலாகத்தான் பெற்றிருக்கிறோம்.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நிறைய சிக்கல்களை எதிர்கொண்டுதான் இந்த தேர்தலை வந்து அவங்க அணுகுனாங்க. இப்ப ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு சின்னம் என்பதே உறுதியானதே தாமதமாக தான் இருந்தது. அதற்கு பிறகுதான் அவங்க பிரச்சாரத்தையே ரொம்ப தீவிரமா மேற்கொள்ள ஆரம்பிச்சாங்க. ஆனா அதையும் மீறி டெபாசிட்டை இழக்காமல் அவர்களுக்கான வாக்குகளாக நாற்பத்தி மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றிருக்காங்க. ஆனா ஆர்கே நகர்ல திமுக டெபாசிட் இழந்தது. அப்படியான ஒரு சூழலை அதிமுகவுக்கு ஏன் ஏற்படுத்த முடியல திமுகவால?
இல்லை, அதாவது அவங்க முதல்ல இருந்து வேலை செய்யலைன்னு சொல்றது தப்பு. முதல்ல இருந்து ஆரம்பத்துல இருந்தே எலெக்ஷன் அறிவிச்சதுல இருந்தே நாங்களும் பணிகளை துவக்கணும், அவங்களும் பணிகளை துவக்கிட்டாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி தான் சின்னம், இன்னும் சொல்ல போனா சின்னம் என்னைக்கு அவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆச்சோ அது இன்னும் வேகமாவதற்கான ஒரு மனநிலை தான் கட்சிக்காரர்களிடத்திலே நாம் எதிர்பார்க்கலாம். மக்களிடத்திலையும் அந்த சின்னம்லாம் போயிடுற மாதிரி இருந்தது. கண்டிப்பாக இது கிடைச்சது ஒரு பெரிய மகிழ்ச்சி என்று கூட நினைப்பதற்கான வேகம் எடுப்பதற்கான வாய்ப்பு தான் அப்படி இருக்கிறது. அப்படி இருந்தும் அவர்கள் நினைத்ததை அவர்கள் எட்ட முடியவில்லை. கடந்த முறை பெற்றதை விட குறைவான வாக்குகளைத்தான் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். எனவே அந்த வகையிலே அதை வந்து ஒரு டெபாசிட் இழக்க வைக்கல அப்படின்னு பேசுறதுங்கிறத நம்ம அதை ஏற்றுக்க முடியாது. எங்களுடைய வெற்றி மிகப்பெரிய ஒரு வெற்றி. இன்னும் சொல்லப்போனால் மேற்கு மண்டலத்திலே திமுகவுக்கு செல்வாக்கே கிடையாது, திமுக கூட்டணி வெற்றி பெறாது, இப்படியெல்லாம் பேசினார்கள். ஆனால் மேற்கு மண்டலத்தில் இவ்வளவு பெரிய வெற்றியை ஏற்படுத்தி இருப்பது என்பது நிச்சயமாக எங்களுடைய கூட்டணியுடைய மாபெரும் வெற்றி. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஒரு வருடம் பத்து மாத காலம், இதில் நான்கு மாத காலம் கொரோனாலே போய்விட்டது. உங்களுக்கு அல்ல அனைவருக்கும் தெரியும். நிதி நிலைமை இவ்வளவு மோசம். அதற்கிடையிலே அவர் செய்த பணி, குறிப்பாக அவர் ஆய்வுக்காக போகிறார் இல்லையா, அது மக்களிடத்துல பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. நாங்கள் பார்த்தோம். நாம நினைக்கலாம் அவர் எங்கேயோ ஒரு மாவட்டத்துக்கு ஆய்வுக்கு போறாரு, ஈரோட்டில் அது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் ஈரோட்டில் போகிற பொழுது ஆய்வுக்கு போவதனால் பல திட்டங்கள் வேகப்படுத்தப்படுகிறது, மற்ற மாவட்டங்களிலேயும் வேகப்படுத்தப்படுகிறது என்ற கருத்தை எங்களிடத்திலே அவர்கள் தெரிவித்தார். இதெல்லாம் உன்னிப்பாக மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்பதற்காக சொல்கிறேன். எனவே இதுவெல்லாம் ஒவ்வொரு நடவடிக்கையும் மாண்பு முதலமைச்சருடைய நடவடிக்கை, அதே போல அமைச்சர்களை அவர் இயக்குகிற விதம், இவை அத்தனையும் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை மக்களிடத்திலே ஏற்படுத்தி இருக்கிறது. அதன் காரணத்தால் தான் ஒரு மாபெரும் வெற்றியை எங்க வந்து மேற்கு மண்டலத்தில் திமுகவுக்கு செல்வாக்கே இல்லை என்று பேசினார்களோ அதை முறியடித்து எதிர்பார்த்ததை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் மக்கள் எங்களை வெற்றி பெறச் செய்திருக்கிறார்கள்.
முதலமைச்சரோட இந்த செயல்பாடுகளுக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரம், அதுவும் மேற்கு மண்டலத்துல கிடைத்த ஒரு அங்கீகாரம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா ஒட்டுமொத்த Tamil Nadu டோட ஒரு நற்சான்றாவோ அல்லது ஒரு அங்கீகாரமாகவும் இதை பார்க்க முடியாது அப்படின்ற ஒரு விமர்சனமும் முன்வைக்கப்படுது. அதே மாதிரி இந்த தேர்தல் முடிவுகள் நாடாளுமன்ற தேர்தலுக்கான முன்னோட்டமாகவும் எடுத்துக்கொள்ள முடியாது அப்படின்னு விமர்சகர்கள் தரப்புல சொல்லப்படுது. உங்களுடைய கருத்து என்ன?
இல்ல, அதை சொல்லுவாங்க. பட் வந்து ஒரு அரசாங்க இந்த இந்த கிழக்கு ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய தேர்தலை பற்றி தமிழகம் முழுவதும் பேசப்படுகிறது என்று சொன்னால், எனவே இதை ஒரு அடையாளமாகத்தான் மக்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கே கூட இதில் என்ன வெற்றியை நாங்கள் பெறுகிறோமோ அதை போலதான் எங்களுடைய பணியை பற்றி மக்களுடைய கணக்கீடு என்று நாங்கள் கருதினோம். அப்படி சொல்லுகிற பொழுது அன்றைக்கே கூட ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றால் அது பெரிய சிறப்பாக இருக்கும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு அதை விட அதிகமாக, எதிர்பார்த்ததை விட அதிகமாக மக்கள் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அது ஈரோடு மட்டுமல்ல, மேற்கு மண்டலம் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் அது ஒரு அங்கீகரிப்பதற்கான ஒரு அடையாளமாகத்தான் அதை எடுத்துக்கொள்ள முடியும்.
இன்றைக்கு அரசாங்கத்தின் மீதும் முதலமைச்சர் மீதும் எங்களுடைய கூட்டணி மீதும் இந்த மக்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையை கண்டிப்பாக நாங்கள் தொடர்ந்து இப்ப இந்த கிடைச்ச குறுகிய அவகாசத்திலே நாங்கள் செஞ்சிருக்கோம். அதே போல நாடாளுமன்ற தேர்தல் வருவதற்குள்ள இன்னும் பல திட்டங்கள் சொன்ன அத்தனை திட்டங்களையும் அநேகமாக எங்கள் அரசாங்கம் முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி விடுவார்கள். அப்படி நிறைவேற்றினால் நிச்சயமாக இது மிகப்பெரிய ஒரு அடித்தளமாக நாடாளுமன்ற தேர்தலுக்கு அமையும் என்று நாங்கள் கருதுகிறோம்.
திமுகவோட இந்த அளவுக்கான இந்த வாக்கு வித்தியாசத்துல வெற்றி அப்படின்றதுக்கு மேல வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இது வந்து பணபலம் அப்படின்றது மட்டும் இல்ல, அதிகார துஷ்பிரயோகத்துக்கும் காரணமாக கிடைத்த ஒரு வெற்றி தான் அப்படின்னு எதிர்கட்சிகள் இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்ன இதுல?
எதிர்க்கட்சிகள் ஒரு தோல்வி அடைந்த பின்னாலே அதற்கு காரணம் தேடுவது என்பதை நாம் வந்து நடைமுறையில் பார்க்கிறோம். எனவே அவர்கள் அதற்காக சொல்லுகிற காரணமே ஒழிய அதில் எல்லளவும் உண்மை இல்லை என்பதைத்தான் நான் இந்த நேரத்தில் திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே ஒரு அமைச்சர்கள் வந்ததை கூட சொல்கிறார்கள், இத்தனை அமைச்சர்களா என்று. நீங்கள் அமைச்சர்கள் என்று என்னை எங்களை பார்க்கக்கூடாது. நாங்கள் ஒரு தேர்தல் வருகிற நேரத்திலே நாங்கள் அந்த கட்சியுடைய தொண்டர்கள் என்ற வகையிலே தான், அந்த கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள் என்ற வகையிலே தான் நாங்கள் பணியை போய் பணியாற்றுகிறோம். அமைச்சர் என்ற அந்த பவரை அங்கு ஒரு எல்லளவும் நாங்கள் பயன்படுத்த பயன்படுத்தவில்லை, பயன்படுத்த முடியாது. எங்களுடைய அந்தந்த துறையினுடைய அதிகாரிகள் கூட எங்களை வந்து பார்த்ததில்லை, ஃபோன் பண்ண பேசினதில்லை. எனவே அப்படிப்பட்ட நிலையில தான் நாங்கள் பணியாற்றியிருக்கிறோம். எனவே இந்த குற்றச்சாட்டு என்பது எதிர்க்கட்சிகள் சாதாரணமாக சொல்லுகிற ஒரு குற்றச்சாட்டு. அவர்களுக்கு தோல்விக்கு ஒரு காரணத்தை சொல்ல வேண்டும், அதற்காக சொல்லுகிறார்கள். நிச்சயமாக அப்படிப்பட்ட நடவடிக்கை எதுவும் இல்லை.
நிறைவாக ஒரு கேள்வி. திமுக காங்கிரஸ் கூட்டணியாக இந்த தேர்தலை சந்தித்திருக்கிறீர்கள். நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி திமுக தரப்பிலிருந்து எல்லா அமைச்சர்களும் கூட அந்த தொகுதிக்கு சென்று உழைக்கக்கூடிய அந்த சூழலை பார்க்க முடிந்தது. ஆனால் காங்கிரஸ் தரப்பில் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் காட்டப்படல பிரச்சாரத்துல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் விமர்சனமும் முன்வைக்கப்படுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? காங்கிரஸ் தரப்புல முழு கவனம் செலுத்தப்பட்டதா? அப்படி இல்ல அப்படின்னா அடுத்தடுத்த தேர்தல்கள்ல அந்த கவனம் இருக்கணும் அப்படின்ற ஒரு அறிவுறுத்தல் வழங்கப்படுமா?
இல்லை, காங்கிரஸ்ல வந்தாங்க, வந்து லீடர்ஸ்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. உள்ளூரில் இருக்கிற கட்சிக்காரர்களும் வந்தாங்க, தோழமை கட்சிக்காரர்கள் வந்தாங்க, நிறைய அமைப்புகள் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிச்சு. காங்கிரஸ் கட்சியிலிருந்து வந்து பண்ணாங்க. அதில் ஒன்றே ஒன்று சொல்லணும்னாக்க, அவங்க எந்த குறையும் நான் வந்து அவங்கள சொல்ல முடியாது. எல்லாரும் வந்து ஒர்க் பண்ணாங்க, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இதில் ஒன்றே ஒன்று, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள் தலைவர் தலைவருடைய மாண்பு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி என்றைக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டதோ அன்றையிலிருந்து நாங்கள் பணிகளை துவக்கி விட்டோம். அப்பொழுது காங்கிரஸில் கேண்டிடேட்டை அறிவிக்கலை. எனவே அந்த நிலையிலே கூட நாங்கள் அந்த பணிகளை துவக்கிய காரணத்தால் எங்களுடைய பணி வேகமாக இருந்தது. கழக தோழர்கள் அத்தனை பேரும் ஒருத்தர் இல்லாமல் அத்தனை பேரும் அதில் இன்வால்வ் பண்ணி செஞ்சதுனால அது வந்து கொஞ்சம் மறைக்கப்பட்டிருக்கலாம். எங்களுடைய பணி ஆரம்பத்திலேயே துவக்கப்பட்ட காரணத்தாலும் கொஞ்சம் வேகமாக இருந்த காரணத்தாலும் அதை மறைக்கப்பட்டிருக்கலாம்.
அப்போ திமுகவோட வேகத்துக்கு காங்கிரஸோட வேகம் இல்ல அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
ஆனால் அவர்கள் கண்டிப்பாக முழுமையாக பணியாற்றினார்கள்.
திமுகவோட வேகம் அளவுக்கு காங்கிரஸோட வேகம் இல்ல அப்படின்னு எடுத்துக்கலாமா?
சொல்லுங்க இன்னொரு தரம். இல்ல இல்ல காங்கிரசுடைய வேகம் இருந்தது. திமுக கொஞ்சம் முன்னாடியே அந்த வேலையை ஆரம்பித்து விட்டது. அந்த அந்த அளவுக்கு இப்ப ரன்னிங் ரேஸ்ல போற மாதிரி தான். எனவே நாங்கள் கூட்டணியிலே ஒன்றாக இருந்தாலும் கூட ஒவ்வொரு கட்சியும் அவர்கள் அவர்கள் பங்குக்கு தனியாக வேலை செய்ய வேண்டும், வேகமாக செய்ய வேண்டும் என்று செய்தார்கள். அதிலே எங்களுடைய கழக தோழர்கள் மிகுந்த அக்கறையோடு, அது வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய சின்னம் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இல்லாம நம்முடைய தோழமை கட்சியினுடைய சின்னம் அப்படிங்கிறதுல திமுக நின்னா என்ன வேலை செய்வாங்களோ அதை விட ஒரு மடங்கு கூடுதலாக செய்தார்கள். காங்கிரஸ் கட்சியை சார்ந்த தலைவர்களும் அவர்கள் தொண்டர்களும் நிச்சயமாக சிறப்பாகவே செய்தார்கள். தோழமை கட்சியும் செய்தது.
நன்றி சார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் அது எதற்கான வெற்றியாக திமுக பார்க்கிறது என்பது குறித்த பல்வேறு கோணங்கள் குறித்து எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றிங்க, வணக்கம்.